வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Motherson Sumi Wiring India. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 46ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 42ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு, ஆல்மோஸ்ட் 0.01. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பீட்டா ஸ்கோர் 0.75 அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு 13-14% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 18% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4% கிட்டக்க, சாரி, 10% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் வந்து 36% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 13.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 3.9% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு 20 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.2ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.1 கம்மி. இந்த 14 குவார்டர்ல 0.2, 0.3, 0.2, 0.3ன்னு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். ரேஞ்சை உடைச்சா தான் நமக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இதே ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் 1.4, 1.2, அந்த 1.5 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இதுவும் சுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இப்போ கரண்டாக இபிஎஸ் உடைய டிடிஎம் 1.4. இப்போ 3 குவார்டராக பார்த்தோம்னா 1.4 அப்படிங்கிற லெவல்லையே தான் சுற்றிட்டு இருக்கு, ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் அடுத்த தடவையாவது 0.2 பிரேக் பண்ணி மேலே 0.3 0.4 அப்படின்னு போனோம்னா டிடிஎம்க்கு வந்து நமக்கு ஆவரேஜ் கிடைக்கிறது கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸில் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.24% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.21% இந்த குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் 16.6ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 26.6ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 10.4ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 2.6, fair price 7.26, current price 42.56. Fair price current ப்ரைஸோட ratio 5.87. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால நமக்கு வந்து இப்போ ட்ரேடர்ஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎத்தை அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 0.9. ஆக்சுவலாக சைட்டில் வந்து 1.4 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இவங்க டைலூட்டட் இபிஎஸ் பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணி போட்டிருப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவல் இபிஎஸ் என்ன ஷேர் ஆயிருக்கோ அதை எடுக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம்னா 0.9 நமக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.23ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எல்லாமே 0.2, 0.3 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கிறதுனால நமக்கு ஆவரேஜும் 0.2 தான் கிடைக்குது. ஸோ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதும் 0.2, Q1 0.2, ஆவரேஜும் 0.2, ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகுது. 0.23 ஆவரேஜ் கிடைச்சிருந்தா கூட அந்த ஃப்ராக்ஷன் விட்டுட்டு பார்த்தோம்னா கூட ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகுது. இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கு. அதனால கரெக்ஷன் இல்லாட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க, ட்ரேடர்ஸ் முடிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. ஸ்டாக்னேட் ஆகுது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிற காரணத்தினால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. ஆனா இந்த ஸ்டாக் வந்து ட்ரேடர்ஸோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மேலே போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபண்டமெண்டல் ஃபார்முலாவையும் நம்ம வச்சுக்குவோம். மொமெண்டத்துக்கு என்ன இது எப்படி கிடைக்கிறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நமக்கு என்ன லெவல்ஸ் வருது அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்ம பார்ப்போம்.
சரி, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்ப்போம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 10லேருந்து 14 அப்படின்னு கிடைக்குது. இந்த 14 தாண்டி இவன் கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். அப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் ப்ரீவியஸ் குவார்டரோடது, ப்ரீவியஸ் ஆனுவலைஸ், ப்ரீவியஸ் இயரோட மொமெண்டம்க்கு ஏற்ற மாதிரி அதுலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சஸையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். இப்போ நம்ம சார்ட்ல வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடியதை எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம்னு பார்க்குறோம். S2ல இருந்து R3 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 28லேருந்து 30, S1 35, break point 38, R1 43லேருந்து 46, R2 48லேருந்து 49, R3 53லேருந்து 56. இதெல்லாம் நமக்கு வந்து இதுலேயும் நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலையும் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட சிமிலர் ஃபிகர் தான் நமக்கு பெர்ஃபார்மன்சஸ்லையும் கிடைச்சிருக்கு. சரி, இப்போ ஆனுவலைஸ்டாக இவன் பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க, மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா R3 break பண்ணும்போது AR 62லேருந்து 64, AR2 82 to 83. இந்த AR2 82 to 83 நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கிறது. ஸோ இப்போ இவங்க ட்ரேடர்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியல. இந்த இடத்துல R1 மேலே பிரேக் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்கன்னா, பிபியான 38 கீழே பிரேக் பண்ணாங்கன்னா S1 S2க்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனை ஃபிபோனாச்சி போடுவோம். ப்ரீவியஸ் இயரோடைய ஹைட் வந்து பார்த்தோம்னா ஜூலை 24ல இதோடைய ஹைட் இங்கே இருக்கு. கிட்டத்தட்ட 53 கிட்டக்க வச்சிருக்கிறான். இதோடைய லோங்கிறது நமக்கு வந்து இங்கே இருக்கு. இந்த இப்போ இருக்கக்கூடிய ஏப்ரல் லோல வந்து இங்கே இதே சப்போர்ட் எடுத்து மேலே போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1.618ங்கிறது 67 கிட்டக்க காட்டுது. நமக்கு ஏஆர்ல 64, 62 to 64ன்னு காட்டுது. ஸோ மோரார்லெஸ் இப்போ நமக்கு இது சேமாக வருது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த ட்ரேடர்ஸ் கையில் இருக்கிறதுனால நம்ம எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லேருந்தும் லெவல்ஸை மார்க் பண்ண வேண்டிய சூழலில் இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.